அடுத்ததாக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு கருணாநிதி நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம். தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ADGP Jayaram அவருடைய விடுவிக்கப்பட்டிருக்காரு.
வணக்கம்.
உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன சார்?
அதாவது நேற்று கோர்ட்டு சொன்னதே வந்து அரெஸ்ட்டுங்கிற வேர்டை அவங்க யூஸ் பண்ணல, செக்யூர் தான் சொன்னாங்க. Secure means secure the presence of the concerned. அவங்க அவரை வந்து விசாரணைக்கு அவரை எடுத்துக்கலாம், கூப்பிட்டு அவரை விசாரிப்பாங்க. அவருடைய பதில் வந்து ஏன்னா பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் படி குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு போதிய வாய்ப்பு கொடுக்கணும். முதல்ல போலீஸ் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர், அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அவங்களை கேட்கும்போது அவர்கள் சொல்ற வாக்குமூலத்துல அவர் வந்து முக்கியமான குற்றத்துல இன்வால்வ் ஆகலைன்னு தெரிஞ்சுன்னா அரெஸ்ட்டுங்கிறது முழுக்க முழுக்க இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரோட டிஸ்கிரிப்ஷன் தான். அரெஸ்ட் பண்ணணுமா பண்ண வேண்டாமா, அவருக்கு அரெஸ்ட் பண்ணுவதற்கான முகாந்திரம் இருக்கான்னு. இன்னொரு விஷயம், அரெஸ்ட் பண்றதுக்கு ஒருத்தருடைய ஸ்டேட்டஸும் முக்கியம். அதாவது ஒருவர் வந்து அப்ஸ்காண்டிங் ஆயிடுவாரு, அவருக்கு ஒரு நிரந்தரமான இடம் கிடையாது, அதனால அப்ஸ்காண்டிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இவர் கொஞ்சம் த்ரெட்டனிங் டைப்பு, அதனால வந்து சாட்சிகள் எல்லாம் கலைச்சு இப்ப இன்வெஸ்டிகேஷனுக்கு இப்ப இடையூறு விளைவிப்பார். இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் அரெஸ்ட்டுங்கிற டிசிஷனுக்கு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர்ஸ் போவாங்க. அந்த பேஸ்ல சொல்லலாம். ரெண்டாவது, இப்போ ஒரு புதுசா நியூ அமெண்டட் சிஆர்பிசி படி 7 இயர்ஸுக்கு உள்ள கேஸுகள்ல அரெஸ்ட் not நெசசரின்னே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த பேஸ்ல கூட பண்ணிருக்கலாம். அதனால இது வந்து முழுக்க முழுக்க இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பொறுப்புல இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் தான் இருக்காரு. ஏன் அரெஸ்ட் பண்ணலைங்கிறது கோர்ட் வந்து நேற்று சொன்னது வந்து அரெஸ்ட்னு சொல்ல முடியாது. ஒரு கோர்ட் வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரை வந்து கமாண்ட் பண்ண முடியாது, நீங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. விசாரணை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு கொடுத்துருக்கிறத.
உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு கருணாநிதி.